அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த பிரபலமான இளம்பெண் வ்லாகர் காதலனுடன் தங்கியிருந்த நிலையில் அவருக்கு நேர்ந்த சம்பவம் மொத்த நகரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது.
அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர் மாயா கோகி. பெங்களூருவில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். இவர் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே யூடியூபில் தன்னுடைய பெயரில் ஒரு பக்கத்தை தொடங்கி உணவு, ஆடைகள் குறித்த வீடியோக்களை அடிக்கடி பதிவிடும் வ்லாகராக இருந்து வந்திருக்கிறார். இதன் மூலம் சமூக வலைதள பக்கத்தில் நன்கு அறியப்படும் நபராக இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் கேரளாவை சேர்ந்த ஆரவ் என்ற இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் இருவரும் காதலிக்க தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை பெங்களூரு இந்திரா நகரில் உள்ள சர்வீஸ் அபார்ட்மெண்டில் அறை எடுத்து இருவரும் தங்கியுள்ளனர். ஏதோ திட்டமிட்டு வந்திருக்கலாம் என்ற வகையில் முகத்தை மறைக்கும் வகையில் இதன் மூலம் சமூக வலைதள பக்கத்தில் நன்கு அறியப்படும் நபராக இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் கேரளாவை சேர்ந்த ஆரவ் என்ற இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் இருவரும் காதலிக்க தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை பெங்களூரு இந்திரா நகரில் உள்ள சர்வீஸ் அபார்ட்மெண்டில் அறை எடுத்து இருவரும் தங்கியுள்ளனர். ஏதோ திட்டமிட்டு வந்திருக்கலாம் என்ற வகையில் முகத்தை மறைக்கும் வகையில் வெள்ளை நிற தொப்பி அணிந்து வந்து மாயா கோக்கியுடன் அறை எடுத்து தங்கியிருக்கிறார் ஆரவ். இந்த நிலையில் சர்வீஸ் அபார்ட்மெண்டில் தங்கியிருந்த மாயா கோக்கி கத்தியால் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மாயா கோக்கியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். சர்வீஸ் அபார்ட்மெண்டில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது இருவரும் வரும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. அதில் ஆரவின் முகம் சரியாக தெரியாத வகையில் முகத்தை மறைத்து வெள்ளை நிற தொப்பியை ஆரவ் அணிந்து வந்திருப்பது பதிவாகியுள்ளது. மாயா கோக்கியை கொலை செய்யும் நோக்கில்தான் வந்தாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மாயா கோக்கியை கொலை செய்த ஆரவ் ஒரு நாள் முழுவதுமாக அவரது உடலுடன் அறையில் இருந்தது தெரிய வந்துள்ளது. உடலை துண்டு துண்டாக வெட்டி அப்புறப்படுத்த ஆரவ் முடிவு செய்திருக்கலாம் எனவும், ஆனால் அந்த முடிவை எடுக்காமல் அறையிலிருந்து வெளியே வந்த ஆரவ் ஆட்டோ மூலமாக தப்பி சென்றிருக்கிறார் என்று விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.